ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தரை அடையும்படி தொடர்ந்து போவோம். அவர் மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் வருவார். ஓசியா ஆறு மூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நம் தேவன் உன்னதங்களில் இருக்கிறார். உன்னதத்திலிருந்து இறங்கி வருகிற மழையைப் போல அவர் பூமிக்கு இறங்கி வருகிறார். வனாதி வானங்களில் இருந்து பூமியில் வாழும் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மை நோக்கி இறங்கி வருகிறார். இது நமக்கு எத்தனை மகிழ்ச்சியான காரியம். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரானபடியால் தேசம் செழிப்பாகும். வானத்திலிருந்து பூமியில் பெய்யும் மழையானது மண்ணோடு ஒன்றாக கலந்து விடுகிறது. அப்படித்தான் உன்னதங்களிலே வாழ்கின்ற இயேசு நமக்காக பூமியிலே இறங்கி வந்தார். கல்வாரி சிலுவையிலே நமக்காக நொறுக்கப்பட்டார், பிழியப்பட்டார், முழு இரத்தத்தையும் ஊற்றி கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய பாவங்கள், சாபங்கள், நோய்களை எல்லாம் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் தம்முடைய ஆவியை பின்மாரி மழையைப் போல ஊற்றிக் கொண்டிருக்கிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தம். சபை பாகுபாடின்றி கர்த்தர் தமது அபிஷேகத்தை ஊற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த அபிஷேகம் மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை செழிப்பாக்குகிறது, மகிமையான கனிகளை கொண்டு வருகிறது. வேதத்தின் ஆழங்களை நமக்கு போதித்து ஆத்மாவை செழிப்பாக்குகிறவரும் அவரே. தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய அபிஷேகத்துக்காக தாகம் கொள்ளுங்கள். வாஞ்சியோடு ஆண்டவரே, நீர் வாக்கு பண்ணினது போல மழையாக எங்கள் மேலே வாரும், எங்கள் உள்ளத்திலே எழுப்புதலை கட்டளையிடும், வாரும் ஆண்டவரே என்று அழைப்போம்.
ஜெபம் செய்வோம்.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் வல்லமையின் அற்புதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவிக்குரிய ஜீவிதத்தில் சோர்ந்து போன எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியினால் நிறைத்து உயிரடைய செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் ஆவியினால் உயிரடைய செய்வீராக. அவர்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் மன்னிக்கப்படவும் தீமையான வாழ்விலிருந்து விடுதலை பெறவும் கர்த்தருடைய ஆளுகை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயத்தில் உங்க ஆசீர்வாதம் வேண்டுமாயும், போக்குவரத்தில் உங்க பாதுகாப்பு வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், கர்த்தருக்கு பயந்து சாத்தானை மேற்கொண்டு ஆவிக்குரிய ஜீவிதத்திலே பலப்படவும், படிக்கிற பிள்ளைகள் கல்வி கல்வியறிவு சொந்துலங்க தெய்வீக ஞானத்தால் நிரப்பப்படவும், வாழ்க்கை துணைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பேர் உண்டாகவும், நெடுங்காலமாய் பிள்ளை செல்வத்துக்காக காத்திருக்கிறவர்களின் குறைகளை அகற்றி ஒரு கர்ப்பத்தின் கனியை தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் அவர்தம் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அல்சர் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நல்ல ஆரோக்கியம் சுகம் உண்டாக செய்து அவர்கள் அப்பம் தண்ணீர் ஆசீர்வதித்து இரக்கம் செய்து காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைத்திடவும், நெடுங்காலமாய் பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறவர்களுக்கு அவர்கள் விருப்பம் நிறைவேறவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நெடுநாளாய் வியாதியோடு சரீர பலவீனத்தோடு வாழுகிற ஒவ்வொருவரின் பாவங்கள் சாபங்கள் மன்னிக்கப்படவும் உங்க தழும்புகளால் குணப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மதுப்பிரியர்கள், கையூட்டு வாங்குகிறவர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், போதைப் பொருட்களை கடத்துகிறவர்கள், விற்கிறவர்கள், அதற்கு உடந்தையாக இருக்கும் அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மனம் திரும்பவும் தங்கள் தீய வழிகளிலிருந்து விடுதலை பெறவும் ரட்சிக்கப்படவும் மனம் திரும்பவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் அற்புதங்கள் மூலமாய் விசுவாசிகள் விசுவாசத்தில் பலப்படவும் பரிசுத்தாவியானவரின் கிரியை நடப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.